Hi, welcome to DPM Rose kitchen tips. வாங்க, ரொம்ப சுவையான சூப்பரான ருமாலி ரொட்டியில் சிக்கன்ரோல் எப்படி செய்யலாம், ரொம்ப சாஃப்டான ரொட்டியில் எப்படி சிக்கன்ரோல் டேஸ்ட்டாக செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். வாங்க, வந்து செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பவுலில் ஒரு கப் பால் எடுத்துக்கங்க. அதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டுக்குங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அது கூட ஒரு 3 கப்பு மாவு ஆட் பண்ணிக்கங்க. நான் மிக்ஸ் பண்ணுறது மைதா மாவு. நீங்கள் வேணால் கோதுமை மாவுலையும் நீங்கள் என்ன பண்ணலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிதிர் இல்லாமல் நல்லா மெதுவாக அழகாக பிணைஞ்சு இந்த மாதிரி பதம் வர்ற வரைக்கும் நல்லா பிணைஞ்சிக்கங்க. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு பட்டர் சேர்த்திக்கங்க. நான் வந்து நெய் விட்டுருக்கிறேன். நல்லா பிணைஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் அந்த மாவு ஒட்டாது. இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கங்க. பிணைஞ்சிட்டு இதை என்ன பண்ணுங்க, கொஞ்சம் அப்படியே பவுலில் வச்சு இந்த மாதிரி பண்ணி மூடி வச்சுருங்க. சரி, அடுத்து நம்ம இப்போ சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வேணுங்கிற அளவு சிக்கன் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், புதினாத்தழை, கரம் மசாலா எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கங்க. இஞ்சி, அரைச்ச இஞ்சி ஒரு டீஸ்பூன், நல்லா கெட்டியாக இருக்கிற தயிர் ஆட் பண்ணிக்கங்க. அது கூட நல்லா மிளகுத்தூள் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு இந்த பதத்துக்கு வந்த உடனே இதை தயார் பண்ணி இது கூட கொஞ்சம் நான் ஆலிவ் ஆயில் ஊற்றுறேன். நீங்கள் என்ன ஆயில் வேணுமோ அதை ஊற்றிக்கிங்க. ஊற்றி இப்படி பதம் பண்ணி வச்சுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். சரி, இப்போ மாவுக்கு போகலாம். மாவு தயாராகிருச்சு. இந்த மாதிரி நல்லா தயாரான மாவை இப்படி இருக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக மாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி தயார் பண்ணிவிட்டு மாவு எடுத்துங்க. கொஞ்சம் மைதா மாவை நான் தூவி விட்றேன். நீங்கள் உங்களுக்கு கோதுமை மாவு எடுத்துருந்தீங்கன்னா கோதுமை மாவு தூவி விட்டுக்கிட்டு உங்களுக்கு ரொட்டி என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு தேவையான மாவு உருண்டைகளை வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மாவு உருண்டைகள் மேலே மாவு கீழே ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் மாவு நம்ம வர மாவு ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி பிடிச்சி வச்சுருங்க. இப்போ நான் போட்டிருக்கிற மைதாவில் ஒரு 8 உருண்டை வந்திருக்கு. அதாவது 8 ரொட்டி செய்யலாம். இப்படி சரி, மாவு கொஞ்சம் நேரம் உருட்டும். இப்போ நம்ம சிக்கனை ரெடி பண்ணலாம். ஊற வச்சுருந்த சிக்கனை எடுத்து வேணுங்கிற அளவு ஆயிலை ஊற்றி இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு பீஸாக எடுத்து வச்சு அதை நல்லா பொரித்து எடுத்துக்கங்க. நல்லா வந்து சிக்கன் வேகிற வரைக்கும் பொறுமையாக எடுத்து விட்டு விட்டு திருப்பி விட்டு சிக்கனை வந்து நல்ல விதமாக வேக வச்சு எடுத்துக்கங்க. ஒரு 10 நிமிஷம் அது மூடி வச்சிங்கன்னா சீக்கிரம் சிக்கன் வெந்துடும். இந்த மாதிரி நல்லா கலராக வந்துடும். சிக்கன் இந்த மாதிரி தயாராகிடுச்சுன்னா இப்போ அந்த சிக்கனை எடுத்து பாருங்கள், வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு சிக்கன் வெந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கு. ஓகே, சிக்கன் தயாராகிருச்சு. அவ்வளோதான். கொஞ்சம் ஃப்ரே ஆகிற அளவுக்கு நம்ம ட்ரை ஆகிற அளவுக்கு ஃப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் இந்த சிக்கனை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கொஞ்சம் நீள வாக்கில் துண்டுகள் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்படி வெட்டி எடுத்துக்கங்க. அடுத்து நம்ம வந்து இதுக்கு தேவையான மைனஸ் ரெடி பண்ணுவோம். நான் ஏற்கனவே மைனஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த மைனஸ் கொஞ்சம் சாஸ் அதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பதத்துக்கு வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. சரி வாங்க, இப்போ ரொட்டிக்கு நம்ம போகலாம். இப்போ ரொட்டியை தயார் செய்யலாம். ரொட்டியை வந்து நல்லா மாவு நல்லா ஒட்டாமல் இருக்கிறதுக்கு உதிரி மாவுல தூவி ரொட்டியை வந்து நல்லா சேஃபாக நகர்த்தி எடுத்துக்கங்க.
அவ்வளோ ரொட்டி நகர்த்தியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா தவாவை காய வச்சு அடுப்பில் தவா நல்லா காஞ்ச உடனே ரொட்டியை போடுங்க. நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நான் வந்து இப்போது பட்டரை ஆட் பண்ணுவேன். எனக்கு பட்டர் இருக்குது, நான் பட்டரை ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் என்ன வேணுமோ நெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி எது வேணாலும் விடலாம். நல்லா இந்த மாதிரி ரொட்டி நல்லா சூப்பராக அது கலரில் வந்துடும். நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், ரொட்டி தயாராகிருச்சு. பாருங்கள், ரொட்டி பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பராக ரொட்டி எல்லாம் தயார் பண்ணியாச்சு. சரி, இப்போ அடுத்து வந்து நான் 2 முட்டை உடச்சி ஊற்றுறேன். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே தவாவில் வச்சு ஊற்றுங்க. அந்த மிக்ஸ் பண்ண முட்டையை எடுத்து போட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம தயார் பண்ணி வச்சுருந்த ஒரு ரொட்டி எடுத்து இப்படி போட்டுக்குங்க. போட்ட உடனே பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் முட்டை வந்து அப்படியே அந்த ரொட்டியோட சூப்பராக ஒட்டிக்கும். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோதான், நான் 2 முட்டை போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு முட்டை யூஸ் பண்ணுறதுனால ஒரு முட்டை யூஸ் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ரொட்டிகளை தயார் செஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம சப்ஜி ரெடி பண்ணிக்கலாம். கேரட்டு, வெங்காயம், வெள்ளரிக்காய், இன்னும் வேறு என்னென்ன உங்களுக்கு தோணுதோ அதெல்லாம் போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு நல்லா இதை நல்லா பிசைஞ்சுக்குங்க. நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா இது சூப்பராக தயாராகிடும். அதுக்கப்புறம் ஒரு ரொட்டி எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாஸை வந்து நான் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சப்ஜிகளை எடுத்து இப்படி அழகாக வச்சுருங்க. அப்புறம் சிக்கன் பீசஸ் எடுத்து அழகாக அடுக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் சாஸ், இது வந்து புதினா, இது புதினா சட்னி உங்களுக்கு வேணுன்னா விட்டுக்குங்க, இல்லைன்னா சாஸ் மட்டும் விட்டுக்குங்க.
கொஞ்சம் மறுபடியும் வேணுங்கிற அளவுக்கு சப்ஜி ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ரொட்டி ரோல் பண்ணிட்டா சிக்கன்ரோல் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இதை நீங்கள் செய்யலாம். ட்ராவல் பண்ணுறவங்க இந்த மாதிரி அழகாக பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.